கிட்டத்தட்ட 1000 வருஷங்கள் பழமையான ஒரு கோயிலுங்க. இந்த கோயில் கோயம்புத்தூர்ல இருந்து 45 கிலோமீட்டர்லயும் மேட்டுப்பாளையத்துல இருந்து 3 கிலோமீட்டர்லயும் குட்டையூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல அமைஞ்சிருக்குங்க. இந்த கோயிலுக்கு நீங்க உங்க பைக்கு, கார் எதுல வேணாலும் வரலாங்க. நீங்க கோயிலுக்கு ரீச் ஆயிட்டீங்கன்னா கோயிலோட அடிவாரத்துல இருந்து கோயிலோட டாப்புக்கு போறதுக்கு உங்களுக்கு ரோடு வசதியும் இருக்கு. அப்படி இல்லைன்னா நீங்க உங்க பைக்கு காரெல்லாம் மலையோட அடிவாரத்திலே பார்க்கிங் பண்ணிட்டு அடிவாரத்துல இருந்து படியேறி மலையோட டாப்புக்கு போலாங்க. மலையேறதுக்கு முன்னாடி மலை அடிவாரத்திலே இருக்க சிவபெருமானையும் விநாயகரையும் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மலையேற ஆரம்பிச்சிருங்க. முக்கியமான விஷயம், நீங்க பைக் பார்க் பண்ண இடத்துல உங்க செருப்பையும் கழட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் மலையேற ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா மலை ஏறும் போது வெறுங்காலில் தான் இந்த மலையை ஏறணும். செருப்பு போட்டு மலை ஏறதுக்கு அனுமதி கிடையாது. நீங்க மலை ஏற ஆரம்பிச்ச உடனே உங்க ரெண்டு சைடும் சுத்தியும் நந்தி சிலைகள் மட்டும்தாங்க உங்களால பார்க்க முடியும். இந்த படிக்கட்டுகள்ல மட்டும் இல்லைங்க, இந்த கோயில்ல நீங்க எந்த திசையில திரும்பி பார்த்தாலுமே கண்டிப்பா அங்க ஒரு நந்தி சிலையை உங்களால பார்க்க முடியும். அதுக்கு காரணம் வீடியோல போக போக சொல்றேன். நீங்க மலையேற ஆரம்பிச்சீங்கன்னா மலையோட அடிவாரத்துல இருந்து மலையோட டாப்புக்கு ஒரு 10ல இருந்து 15 நிமிஷங்களுக்குள்ளேயே ஏறிடலாங்க. ஏன்னா இந்த மலையோட டாப்புக்கு போறதுக்கு ஒரு 200ல இருந்து 250 படிக்கட்டுகளுக்குள்ள தாங்க இருக்கும். நான் வந்திருந்த டைம்ல மழை பெஞ்சிருந்ததுனால படிக்கட்டுகள்ல மழை தண்ணி தேங்கி இருந்துச்சு. அதனால ஏறும் போது கொஞ்சம் ஸ்லிப்பரியா இருந்துச்சுங்க. சப்போஸ் உங்களால மலை ஏற முடியாத பட்சத்துல உங்க பைக்கு கார்லயே மலையோட டாப் வரைக்குமே உங்களுக்கு வரதுக்கு ரோடு வசதி இருக்குங்க. ஸோ அந்த ரோடு மூலியமாவே நீங்க மலையோட டாப்புக்கு ரீச் ஆயிடலாம். இந்த இடத்துல உங்க பைக்கு கார் எல்லாத்தையும் பார்க்கிங் பண்ணிக்கலாங்க. உங்க வண்டியை பார்க்கிங் போட்டு பக்கத்திலேயே இருக்க இந்த படிக்கட்டுகளை உங்களால பார்க்க முடியும். இந்த வழியில தான் நம்ம மலையோட உச்சியில இருக்க சிவன் சன்னதிக்கு போகணும். நீங்க படியேற ஆரம்பிச்ச உடனே இந்த சுனையை உங்களால பார்க்க முடியும். இந்த சுனையில இருக்க தண்ணீர் இது வரைக்கும் வத்துனதே இல்லை. அதே மாதிரி இந்த சுனையில தாமரை பூக்கள் எப்பவுமே பூத்து குலுங்குன்னு சொன்னாங்க. பட் நான் வந்திருந்த டைம்ல அந்த மாதிரி எதையும் என்னால பார்க்க முடியல. மேபி ரீசெண்டா மழை பெஞ்சதுனால நமக்கு பார்க்க எப்படி இருக்குன்னு நினைக்கிறேங்க. சுனையை பார்த்துட்டு அப்படியே படியேற ஆரம்பிச்சிங்கன்னா நீங்க மலையோட உச்சிக்கு ரீச் ஆயிருவீங்க. இந்த இடத்துல உங்களால இந்த கொடி மரத்தையும் பார்க்க முடியும். அது பக்கத்திலேயே நம்ம சிவன் சன்னதி அமைஞ்சிருக்கிறது நம்மளால பார்க்க முடியும். உள்ள போய் சிவபெருமான தரிசனம் பண்றதுக்கு முன்னாடி இந்த கோயில் உருவான வரலாறு தெரிஞ்சுக்கலாம். பல்லாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இந்த மொத்த இடமும் ஃபுல்லா காடா இருந்திருக்குங்க. இந்த மலையை சுத்தி வாழ்ந்த மக்கள் எல்லாரும் தங்களோட மாடுகளை மேய்ச்சலுக்காக இந்த மலைக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கப்போ இந்த மலைக்கு மேய்ச்சலுக்காக வர மாடுகள் ஒரு குறிப்பிட்ட இடத்துல தானாகவே பால் சுரந்திருக்குங்க. இந்த விஷயத்தை பல நாட்களா கவனிச்ச அந்த மாடு மேய்க்கிற மக்கள் அந்த குறிப்பிட்ட இடத்துல அப்படி என்னதான் இருக்குன்னு தோண்டி பாக்குறப்போ அந்த இடத்துல சுயம்புவா உருவான ஒரு சிவலிங்கம் இருந்திருக்குங்க. உடனே இந்த விஷயத்தை சுத்தி இருக்க மற்ற கிராம மக்களுக்கும் சொல்றாங்க. இந்த மலையை சுத்தி வாழ்ற மொத்த கிராம மக்களும் ஒண்ணு சேர்ந்து இந்த சுயம்புவா உருவான இந்த சிவலிங்கத்துக்கு இந்த மலையிலேயே கோயில் கட்டி வழிபடுறாங்க. மாடு பால் சுரந்த இடத்துல இருந்து கிடைச்ச சிவலிங்கம் அப்படிங்கிறதுனால இந்த கோயில் மாடுகளுக்கு ரொம்பவுமே பிரசித்தி பெற்றதுன்னு சொல்றாங்க. இந்த மாதேஸ்வர மலையை சுத்தி வாழ்ற கிராம மக்கள் தங்களோட மாடுகளுக்கு ஏதாவது நோய் வந்துருச்சு அப்படின்னா இந்த மலைக்கு வந்து மாதேஸ்வர பெருமானை வேண்டிட்டு இங்க இருந்து தீர்த்தங்கள் வாங்கிட்டு போய் தங்களோட மாடுகளுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா அடுத்த 2-3 நாட்கள்லயே தங்களோட மாடுகளுக்கு வந்த நோய்கள் எல்லாமே குணமடையுதுன்னு சொல்றாங்க. அப்படி அந்த மாடுகளுக்கு நோய் குணமாயிருச்சு அப்படின்னா தங்களோட வேண்டுதலை நிறைவேற்றின சிவபெருமானுக்காக நந்தி சிலையை செஞ்சு இந்த கோயில்ல வந்து பிரதிஷ்டை பண்றதை வழக்கமா வச்சிருக்காங்க.
இந்த நந்தி சிலையை பிரதிஷ்டை பண்ற வழக்கம் இன்னைக்கு வரைக்குமே தொடர்ந்துட்டு வர்றதுனாலதான் இப்போ இந்த மலையில நீங்க எந்த திசையில திரும்பி பார்த்தாலுமே கண்டிப்பா ஒரு நந்தி சிலையை உங்களால பார்க்க முடியுதுங்க. இந்த கோயில்லையும் இந்த மலையிலையும் நீங்க பார்க்கிற நந்தி சிலைகள் எல்லாமே இந்த கிராம மக்கள் தங்களோட வேண்டுதல் நிறைவேறதுக்காக சிவபெருமானுக்காக வந்து இங்க பிரதிஷ்டை பண்ணதுதாங்க. இவ்வளவு சிறப்பம்சங்களையும் கொண்ட இந்த மாதேஸ்வர பெருமான் தன்னோட சன்னதியில சாந்த சுரபியா இருக்கிறத நீங்களே பாருங்க. இந்த மாதேஸ்வர பெருமான தரிசனம் பண்ண திருப்தியோட இப்ப கோயிலை சுத்தி வர ஆரம்பிச்சிடலாம். இந்த கோயில் ரொம்பவுமே அழகா இருக்கு. இந்த கோயிலோட பேக் சைட்ல நாகருக்கு ஒரு சன்னதி அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துலயுமே நீங்க சுத்தியும் நந்தி சிலைகள் இருக்கிறத பார்க்கலாம். அதுக்கு காரணம் நாகர் சன்னதிக்கு பக்கத்திலே அமைஞ்சிருக்க இந்த ஆதி மாதேஸ்வரர் சன்னதி தாங்க. இந்த சன்னதியில இருக்க சிவலிங்கம் தான் பால் சுரந்த இடத்துல இருந்து சுயம்புவா கிடைச்ச அந்த சிவலிங்கம்னு சொல்றாங்க. இந்த ஆதி மாதேஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு இவரோட சன்னதிக்கு பின்னாடி போனீங்கன்னா உங்களுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு அழகான வியூ பாயிண்ட் இருக்குங்க. இங்கிருந்து உங்களால மேற்கு தொடர்ச்சி மலையோட மொத்த அழகையும் பார்க்க முடியும். அப்படியே பின்னாடி பாத்தீங்கன்னா அந்த பெரிய பாறைக்கு பக்கத்துல கார்த்திகை மாசம் மகர தீபம் ஏற்றக்கூடிய இடத்தையும் உங்களால பார்க்க முடியும். திருவண்ணாமலையில தீபம் ஏற்றக்கூடிய அதே நேரத்துல இந்த மலையிலையும் இந்த இடத்துல தீபம் ஏற்றப்படுறதா சொல்றாங்க. இந்த கோயில்ல கார்த்திகை தீபமும் ரொம்பவுமே விமர்சையா கொண்டாடப்படுதுங்க. இந்த மாதேஸ்வரன் மலை கோயில் மாடுகளுக்கு ரொம்பவுமே பிரசித்தி பெற்றது அப்படிங்கிறதுனால வருஷ வருஷம் மாட்டு பொங்கல் அப்போ இங்க ஒரு பெரு விழா எடுத்து கோலாகலமா கொண்டாடப்படுதுங்க. சிவபெருமான தரிசனம் பண்ணிட்டு இந்த மலையில நீங்க பீஸ்ஃபுல்லா டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு ஏகப்பட்ட இடம் இருக்குங்க. இந்த மலையில இருந்து நீங்க எங்க சுத்தி பார்த்தாலுமே உங்களுக்கு வியூ பாயிண்ட் தான். ஸோ இந்த கோயிலுக்கு நீங்க உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட வந்து சிவபெருமான தரிசனம் பண்ண திருப்தியோட இங்க பீஸ்ஃபுல்லா ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போலாங்க. நான் வீடியோட ஸ்டார்டிங்ல சொல்லியிருப்பேன், இந்த கோயில் தான் தமிழ்நாட்டோட தென் திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னு. அதுக்கு காரணம் என்னன்னா, திருவண்ணாமலையில அருணாச்சல மலையை சுத்தியும் கிரிவலம் போற வழியில அஷ்டலிங்கங்களையும் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த மாதேஸ்வர மலையை சுத்தியுமே 8 லிங்கங்களை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. திருவண்ணாமலையில கிரிவலம் போறது எவ்வளவு சிறப்பான விஷயம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி மாசம் மாசம் பௌர்ணமி அன்னைக்கு இந்த மலையை சுத்தியுமே பக்தர்கள் கிரிவலம் போறது வழக்கமா வச்சிருக்காங்க. மலையேறி வந்து மேல இருக்க இந்த மாதேஸ்வர பெருமான தரிசனம் பண்ண கையோட மலையை சுத்தி அமைஞ்சிருக்க இந்திரலிங்கம் சன்னதி, அக்னிலிங்கம் சன்னதி, யமலிங்கம் சன்னதி, நிருதிலிங்கம் சன்னதி, வருணலிங்கம் சன்னதி, வாயுலிங்கம் சன்னதி, குபேரலிங்க சன்னதி, ஈசானியலிங்கம் சன்னதி ஆகிய 8 அஷ்டலிங்கங்களோட சன்னதியும் தரிசனம் பண்ணிட்டு போறத வழக்கமா வச்சிருக்காங்க இங்க இருக்க மக்கள். நீங்க பௌர்ணமி அன்னைக்கு இந்த கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த சிவலிங்கங்கள் சன்னதி எல்லாமே வழிபாட்டுக்காக திறக்கப்பட்டு சிவலிங்கங்கள் எல்லாத்தையுமே சிறப்பு அலங்காரத்தோட உங்களால பார்க்க முடியுங்க. பட் நாங்க பௌர்ணமி அன்னைக்கு வராததுனால இந்த அஷ்டலிங்கங்கள் சன்னதி எல்லாமே க்ளோஸ் ஆயிருந்துச்சுங்க. ஸோ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோல இந்த மாதேஸ்வரன் மலையை பத்தின சிறப்புகள் எல்லாத்தையும் உங்களுக்கு தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பேன்னு நம்புறேன். ஸோ இந்த கோயிலோட